வணக்கம். நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம், ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி என்ற நிலையில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ இதில் என்ன ட்ரெண்டுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ வெள்ளிக்கிழமை கேண்டிலை வச்சு செக் பண்ண செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி பார்த்திங்கன்னா அப் ட்ரெண்டு. ஆனால் இப்போ இந்த அப் ட்ரெண்டு கண்ட்ரி இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகுதுன்னா ஸ்லைட்லி நெகட்டிவ் டு, அதாவது ஃப்ளாட் டு நெகட்டிவ் ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிற இதில் கொஞ்சம் வர்த்தகம் கீழே இருக்குது. சரி, இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை கேண்டிலை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப்பு. சரி, இந்த ட்ரெண்ட் அப்புங்கிறது வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. எப்படின்னா வீக்லி சார்ட்டு படி இது இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்று வரை இறங்க இறங்கினா ஓகே, இது இங்கிருந்து இப்படி ரீபவுண்ட் ஆகணும். ஆனால் இது வந்து இங்கே உடைச்சதுன்னா பிரச்சனை, அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்றுக்கு கீழே மேலே வர்த்தகம் ஆகும்போது இது அப் ட்ரெண்டு. என்னுடைய டார்கெட் வந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு மேலே அப் ட்ரெ ஏற்றம். அப் ட்ரெண்டு பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு, இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்று உடைக்கக்கூடாது. சரி, இப்போ இவ்வளோ பெரிய டார்கெட் இருக்கிறதுனால இது தப்பிதமான சிக்னல்கள் வரவும் வாய்ப்புண்டு. சரி, இப்போ நம்ம மேலே பாசிட்டிவான சைடெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ ஏற்றம் எதை உடைக்கக்கூடாது, உடைக்காமல் இருந்தால் என்ன ஏற்றம் என்ன நிலைகள் என்று பார்த்து விட்டோம். சரி, இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்று உடைச்சதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சார்ட்டு படி பார்த்தீங்கன்னா இது வந்து சைடுவேஸ் டூ வே ட்ரெண்டில் வந்து மாட்டிக்குது. இது என்னென்னா டூ வே ட்ரெண்டில் இப்படி இந்த ஜோனில் வந்து மாட்டி இரநூத்தி எழுபத்தி இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொன்று உடைச்சா இருபத்தி மூணாயிரத்தி தொண்ணூற்றேழு, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரை வில வாய்ப்பு உண்டு. இதுதான் இப்போதைக்கு கீழே இருக்கிற டவுன் சைடு. சரி, இப்போ ஒரு டவுன் சைடை பார்த்துட்டோம். ரொம்ப மோஸ்ட் டவுன் சைடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது என்ற நிலையை உடைத்தால் இது வந்து டெய்லி சார்ட்டு படி, அது வீக்லி சார்ட்டு படி நம்ம பார்த்தது டெய்லி சார்ட் படி இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரையும் ஒழுகுன்னு பார்த்தோம். அப்புறம் இதுபடி பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரை டூ வே ட்ரெண்டு கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்குது. சரி, டவுன் ட்ரெண்டு எங்கே ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டை உடச்சி இது இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இரு அறு அறுபத்தேழை உடைத்தால் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்று வரை விழ வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.